கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் காட்டுத்தீயால் ஏற்படும் அச்சுறுத்தல் காரணமாக இந்த ஆண்டில் இரண்டாவது முறையாக மாகாணம் தழுவிய அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீயால் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். வியாழக்கிழமை மதியம் 12 மணி முதல் இந்த அவசர நிலை பிரகடனம் அமலுக்கு வந்ததாக மாகாணத்தின் பிரீமியர் வேப் நியூஸ் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட பல சமூகங்கள் கட்டாய வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்ததைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் மே 28 அன்று அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு ஜூன் 23 அன்று அது நீக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த அவசர நிலை பிரகடனம் வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி தருவதற்கு மாகாண அரசுக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கும். இதன் மூலம் வின்னிபெக் நகரில் உள்ள RBC convention centre போன்ற பெரிய மையங்களையும் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று பிரீமியர் கூறினார். இந்த மையத்தில் சுமார் 7000 பேர் வரை தங்க வைக்க முடியும். வியாழக்கிழமை நிலவரப்படி சுமார் 13,000 பேர் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக மாகாண அதிகாரிகள் தெரிவித்தனர். வின்னிபெக்கிலிருந்து சுமார் 475 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கார்டன் கில் ஏசினைனியூ நேஷன் சமூகத்திலிருந்து மட்டும் 4000க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் வின்னிபெக்கிலிருந்து கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்னோலேக் நகரத்திலும் புதன்கிழமை கட்டாய வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வெளியேற்றும் பணிகளுக்கு கனேடிய ஆயுதப்படைகள் உதவி வருகின்றன. ஹெர்குலிஸ் விமானங்கள் மற்றும் வணிக ரீதியான விமானங்கள் மூலம் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றனர். ஹோட்டல்களில் அறைகள் பெரும்பாலும் நிரம்பிவிட்டதால் பெரிய முகாம்களில் மக்களை தங்க வைக்கும் நடவடிக்கையில் மாகாணம் ஈடுபட்டுள்ளது. முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் சுகாதார பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கு ஹோட்டல் அறைகளில் முன்னுரிமை அளிக்கப்படும் என பிரீமியர் உறுதியளித்துள்ளார். இந்த பேரிடரை சமாளிக்க மெக்சிகோ, நியூசிலாந்து தீயணைப்பு வீரர்கள் மற்றும் நிபுணர் குழுக்கள் மனிடோபாவுக்கு வந்து உதவி வருகின்றனர். பருவநிலை மாறுகிறது, அதற்கேற்ப நமது சமூகமும் மாற வேண்டும் என்று பிரீமியர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது இன்னும் பல கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறது.